அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆடி இருபத்தி நான்காம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பணியிடங்களில் தொல்லைகள் ஏற்படும். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சி எடுப்பீர்கள் என்று. இருப்பினும் இன்று நிறைய ஏமாற்றங்கள் ஏற்படும். சகோதரி வழியாக கூட மிகுந்த இடையூறுகள் உண்டாகும். புதிய கல்விகள் அல்லது புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியில் சேர்ந்து கொள்வீர்கள் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கால் மற்றும் மூட்டு வலி, ஆணி நோய்கள், விரக்தியால் மனப்பிறழ்வு, அல்சர், வறண்ட தோல், நாக்கு உலர்ந்து போதல், தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு, இளநரை இப்படியாக ஏற்படும். இன்று இன்று வித்யா ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து, துளசிராமன், வினோத், நவீன், ஷியாம், முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கீரை, பாகற்காய், கோவைக்காய், கத்தரிக்காய் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும் உணவில். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.